ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நெக் டிசைனை நம்மளோட ட்ரெஸ்ஸுக்கு நாமளே எப்படி டிசைன் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி நெக் பேட்டர்ன் வந்துட்டு எப்படி நாம் பண்ணுறது, எந்த ஸ்டிச்சஸ் யூஸ் பண்ணணும், அந்த டிப்ஸை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ ஸ்டிச்சஸ் வந்துட்டு பேட்டர்ன் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்துட்டு எவ்வளோ வித்து வைக்கணும், எந்த இது வந்துட்டு செலக்ட் பண்ணணும், எவ்வளோ லென்த்து வைக்கணும் எல்லாமே நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி நீங்களும் ஒரு கிளாத்தில் வந்துட்டு எல்லா ஸ்டிச்சஸும் ஆல்ரெடி நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டிசைனிங் பண்ணுறப்ப பார்த்து செய்ய உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா எல்லாமே நம்ம மெமரியில் வச்சுக்க முடியாது. இதில் பார்த்திங்கன்னா இந்த லேவண்டர் கலர் மேலே இருக்க பாருங்கள், அது வந்துட்டு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். அதில் மோஸ்ட்லி வந்துட்டு இந்த IJK வந்துட்டு சூப்பராக இருக்கும் அந்த டிசைன் வந்துட்டு. மற்றபடி பிளாக்கில் வந்துட்டு எஸ்எஸ்ல வச்சு ஸ்டிச்சஸ் போடணும். இதில் லாஸ்ட்டு 4 IJKL மட்டும் ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். நாம் வந்துட்டு இப்போ ஏ பார்க்கலாமா? ஏல வந்துட்டு பிளாக்கில் 3 ஸ்டிச்சஸ் விழுது எஸ்எஸ்ல வச்சா. அதுவே நம்ம ஏ வந்துட்டு லேவண்டர் கலரில் ஏ வச்சுக்கிட்டு நம்ம வந்துட்டு 3 4 அது மாதிரி வச்சு நார்மல் ஸ்டிச்சஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது சிங்கிள் லைன் ஸ்டிச்சஸ் நம்ம போடுவோம் இல்லையா ட்ரெஸ் தைக்க, அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு எஸ்எஸ்ல வச்சு காட்டுறேன் பாருங்கள். செலக்டரில் ஏ வந்துட்டு அந்த டாட்டுக்கு நேராக வச்சுக்கணும். லென்த்தில் அதே மாதிரி எஸ்எஸ்ஸும் அந்த டாட்டுக்கு நேராக வச்சுக்கணும். இது மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் ஸ்டிச்சஸ் போட்டிங்கன்னா ட்ரிபிள் ஸ்டிச்சஸாக விழும். வித்தில் வந்துட்டு 5 எப்போவுமே ஸ்டாண்டர்டாக 5ல் தான் இருக்கணும். அதில் நீங்கள் எந்த சேஞ்சஸும் பண்ண தேவையில்ல. இப்போ பாருங்கள், நம்ம எஸ்எஸ்ல வச்சுருக்கோம் இல்லையா பிளாக்கில். இப்போ பாருங்கள், ட்ரிபிள் ஸ்டிச்சஸ் விழுந்திருக்கு. சிங்கிள் லைன் தான், ஆனால் கொஞ்சம் நல்லா மொத்தமாக இருக்குது பாருங்கள் தையல்லாம். இது மாதிரி எஸ்எஸ் ஏன்னு நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். செலக்டரில் ஏ வச்சுக்கிட்டு வித்தில் வந்துட்டு எஸ்எஸ் வச்சுக்கணும். ஓகேவா? அப்போ நமக்கு ட்ரிபிள் ஸ்டிச்சஸ் விழுந்துடும். இப்போ நம்ம பிளாக்கில் பார்க்கலாம். கீழே இருக்கிற ஸ்டிச்சஸை நான் காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து நான் கே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஜே, ஐ, ஜி இதெல்லாம் பாருங்கள், எஃப், இ எல்லாமே நான் வந்துட்டு எஸ்எஸ்ல போட்டிருக்கேன். அதுக்கு நீங்கள் செலக்டரில் மட்டும் இது மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கணும். எந்த லெட்டருக்கு வேணுமோ அதுக்கு நேராக அந்த டாட்டுக்கு நேராக நம்ம செலக்ட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் ஜே வச்சுருக்கேன். இது வந்துட்டு நம்ம சேஞ்ச் பண்ண தேவையில்ல, எஸ்எஸ்லேயே அப்படியே இருந்தால் போதும். வித்துலேயும் எந்த சேஞ்சஸும் பண்ண தேவையில்ல. இப்போ ஜேவோட ஸ்டிச்சஸ் பாருங்கள். JKI வந்துட்டு கொஞ்சம் ஓரளவு ஒரே மாதிரி தான் தெரியுது, பெருசாக டிஃப்ரென்ஸ் எதுவும் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள்.
ஜி மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதெல்லாமே நான் எஸ்எஸ் ஒரு பக்கமாக போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்கள் இது மாதிரி எழுதி வச்சுக்கோங்க இந்த ஸ்டிச்சஸ்லாம் போட்டுட்டு, அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு மெமரபுளாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ ஸ்டிச்சஸும் நமக்கு மெமரியில் வச்சுக்க முடியாது, ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன் ஆகும். நம்ம ட்ரெஸ்ஸில் டைரெக்டாக பண்ணுறப்ப மிஸ்டேக் வர சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் இது மாதிரி பேட்டர்ன் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்து ஸ்டிச் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ லேவண்டரில் பார்க்கலாமா? நம்ம பிளாக்ல வந்துட்டு எஸ்எஸ்ஸில் வச்சு ஸ்டிச்சஸ் பண்ணோம். மேலே இருக்க அந்த லேவண்டர் லைன் வந்துட்டு நம்ம வந்துட்டு 0.5 யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒரு ரெக்டாங்கிள் மார்க் மாதிரி இருக்கும், அதை யூஸ் பண்ணுவோம். அப்புறம் 1 தான் யூஸ் பண்ணுவோம் மோஸ்ட்லி. அதை நான் எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் செலக்டரில் வந்துட்டு ரொட்டேட் பண்ணி கரெக்டாக எந்த லெட்டர் வேணுமோ அந்த ஸ்டிச்சஸ் நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் உங்களுக்கு சி காட்டுறேன். சியில் வந்துட்டு செலக்டர் வச்சுக்கிட்டு லென்த்தில் வந்துட்டு அந்த ரெட் கலருக்கு மேலே ஒரு ரெக்டாங்கிள் ஷேப் இருக்குது பாருங்கள். அது வந்துட்டு அந்த டாட்டுக்கு நேராக இது மாதிரி ஃபிட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது மாதிரி செலக்டரும் லென்த்தும் ஃபிட் பண்ணிக்கோங்க. வித்தில் வந்து எந்த சேஞ்சஸும் பண்ண தேவையில்ல. இப்போ இந்த லென்த்துலேயே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நெருக்கம் வேணும் அப்படின்னா இந்த 0.5ல் நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு பார்த்தா டிஃப்ரென்ஸு தெரியும் பாருங்கள். 0.5ல் வச்சா ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்கும். அதுவே 1ல் வச்சா கொஞ்சம் லென்த்து வந்துட்டு அந்த கேப்பு வந்துட்டு அதிகமாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த டிஸ்டன்ஸில் இருக்க ஸ்டிச்சஸ் பிடிச்சிருக்கோ நீங்கள் அப்போ வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 0.5னா 0வும் அந்த மைனஸ் இருக்குது பாருங்கள், அதுக்கு நேராக வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்டிச்சஸ் வந்துட்டு கரெக்டாக வரும். இங்கே பாருங்கள், டியில் 0.5க்கும் 0 1க்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள் டி ஸ்டிச்சஸில். அடுத்து இ ஸ்டிச்சஸ் பாருங்கள், 0.5 கொஞ்சம் நெருக்க நெருக்க இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம 1 கிட்ட வரப்போ கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு இருக்குது பாருங்கள். அதே மாதிரி எஃப் பாருங்கள், நான் 1 யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஃப்ளவர் அந்த பெட்டல் ஷேப் மாதிரி வந்திருக்கு. அதுக்கப்புறம் 1.5ல் வைக்கிறப்ப கொஞ்சம் கேப் விழுந்திருக்கு. ஜியில் பார்த்தீங்கன்னா 0.5 கொஞ்சம் நெருக்க நெருக்க வந்திருக்கு. அதுக்கப்புறம் 1ல் ஸ்டிச் பண்ணால் கொஞ்சம் பெரிய பெரிய பாக்ஸாக வந்திருக்கு. அடுத்து ஹச்சி ஃபஸ்ட்டு நான் 1ல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், பெரிய பெரிய கேப்பாக வந்திருக்கு. அதுவே 0.5ல் வைக்கிறப்ப குட்டி குட்டியாக இருக்குது. எனக்கு இந்த ஐ ஸ்டிச்சஸ்ஸு ஜே அப்புறம் கே இது மூணுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஐ ஸ்டிச்சஸ் வந்துட்டு 0.5ல் தான் நான் ஃபுல்லாக வச்சு போட்டிருக்கேன். அழகாக அந்த நிலா ஷேப் மாதிரி அழகாக வந்திருக்கு பாருங்கள்.
அடுத்து வந்துட்டு ஜே 1ல் வைக்கிறப்ப கொஞ்சம் பெருசாக தெரியுது. அதுவே 0.5ல் வந்துட்டு கொஞ்சம் நெருக்க நெருக்க அழகாக அந்த ட்ரையாங்கிள் ஷேப் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், அழகாக வந்திருக்கு. அடுத்தது கேவும் அப்படி தான். நான் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு 3ல் வச்சு ஸ்டிச் பண்ணேன், அது ஷேப்பே சுத்தமாக வரலை, 1லேயும் வரலை. இப்போ நெருக்க நெருக்க வந்திருக்கு பாருங்கள், அழகாக வந்திருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா எல் 0.5 தான் ஃபுல்லாகவே வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அழகாக குட்டி குட்டி பாக்ஸ் பாக்ஸாக ஒரு வி ஷேப்பில் அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம நெக்குக்கு ஹேண்டுக்கெலாம் யூஸ் பண்ணுறப்ப ரொம்பவே அழகாக இருக்கும். அதுவும் ஒரு ப்ளைன் ட்ரெஸ்க்கு யூஸ் பண்ணுறப்போ. இது இந்த சைடில் கொஞ்சம் எஸ்எஸ்ல தான் போட்டிருக்கேன் பாருங்கள். நான் அந்த பக்கம் கொஞ்சம் தான் பார்த்தோம் இல்லையா, சி டி அப்புறம் இ ஹச் எல்லாம் இந்த பக்கமும் கொஞ்சம் போட்டிருக்கேன். நீங்களும் இது மாதிரி போட்டு பெண்ணில் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஓகேவா? இவ்வளோதாங்க. இது மாதிரி பாருங்கள் எவ்வளோ அழகாக லைன் லைன்லாம் போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு இது மாதிரி ஒரு ஒயிட் கலர் கிளாத் எடுத்துக்கிட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வந்துட்டு இதை நெக்கில் அது மாதிரி ட்ராவ் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பு வேணுமோ நீங்கள் ட்ராவ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி கேன்வாஸ் வந்துட்டு வச்சு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச்சஸ் போட்டிங்கன்னா டிஃப்பாக இருக்கும். ஒரு ப்ளைனில் ஒரு மெலிசான ஒரு ஒத்த துணியில் போடுறப்ப வந்துட்டு சுருக்கம் கொடுக்கும். அதனால் நீங்கள் கேன்வாஸ் வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம நெக்குக்கு தானே பேட்டர்ன் போட போகிறோம், நெக்குக்கு கேன்வாஸ் வச்சு இது மாதிரி ஸ்டிச்சஸ் போடுங்க. இப்போ வந்துட்டு நம்ம துணிக்கு மேலே தான் ஸ்டிச்சஸ் விழணும், அப்போ தான் நமக்கு அழகாக இருக்கும் இல்லையா? அதனால் அந்த அப்படியே நான் ட்ரேஸ் பண்ணிவிட்டேன் மேலே. இது மாதிரி நான் 3 லைனுக்கு மட்டும்தான் உங்களுக்கு நான் போட்டு காட்ட போகிறேன். உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அது மாதிரி நீங்களும் இது மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு சி ஸ்டிச்சஸ் தான் போட போகிறேன். நான் பாருங்கள் போட்டிருக்கேன் பாருங்கள், அழகாக நெருக்க வந்திருக்கு. நீங்கள் இதில் 0.5க்கு கொஞ்சம் அந்த மைனஸ் பக்கத்தில் வச்சிங்கன்னா இன்னுமே கூட இன்னும் கொஞ்சம் நெருக்கம் கொடுக்கும் உங்களுக்கு. நான் வந்துட்டு இதில் ஒரு 3 ஸ்டிச்சஸ் போட்டு காட்டியிருக்கேன். செகண்ட் ஸ்டிச்சஸ் நான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இதில் வந்துட்டு இந்த ட்ரையாங்கிள் ஷேப் மாதிரி வந்துச்சு இல்லையா, அந்த ஸ்டிச்சஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்துட்டு ரொம்ப இழுத்துட்டாதீங்க, ஏன்னா இழுத்துட்டா வந்துட்டு கேப்பு விழுது. இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன் போடுறப்போ நீங்கள் துணியை ரொம்ப இழுக்காமல் விடுங்க, அதுவே நகர்த்தி கொடுத்து அடிச்சுக்கிட்டு வரும். நம்ம கையை இழுக்கிறப்ப வந்துட்டு அந்த ஸ்டிச்சஸ் வந்துட்டு கேப் விழுது. ஏன்னா நான் ஒரு டைம் தெரியாமல் இழுத்துட்டேன், கொஞ்சம் கேப்பு விழுந்திருக்கு. அது எந்த ஸ்டிச்சஸ்ன்னு உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். நான் செகண்ட் ஸ்டிச்சஸ் வந்துட்டு போட்டு முடிச்சிட்டேன். அடுத்து வந்துட்டு தேர்ட் ஸ்டிச்சஸ் போட போகிறேன்.
பாருங்கள், இது மாதிரி நீங்கள் அழகாக போட்டுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் அழகாக வந்திருக்கு. இப்போ வந்துட்டு அந்த நிலா மாதிரி இருந்தது இல்லையா, அந்த ஸ்டிச்சஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி நீங்கள் இழுத்து கொடுக்காம பொறுமையாக அடிச்சுக்கிட்டு வாங்க. பாருங்கள், நல்லா நெருக்க நெருக்க அழகாக ஸ்டிச்சஸ் விழுது பாருங்கள். இந்த வீடியோஸ் எடுக்க என் பையன்தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணான். என்னால் வந்துட்டு வீடியோ கேமரா ஃபிட் பண்ணி எடுக்க முடியல, அந்த ஸ்டாண்டில் வைப்ரேஷன் ஆகுது. அதனால் பாருங்கள், ஸ்டிச்சஸ் போட்டு முடிச்சாச்சு. நான் ஃபுல்லாக இப்போ காட்டுறேன் பாருங்கள், நல்லா அழகாக வந்திருக்கு. நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம், பார்க்க அழகாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்க, இந்தாண்ட இப்போ ஸ்டார்டிங்கில் அந்த நிலா ஷேப் இருக்கு இல்லையா, அங்கே மட்டும்தான் கொஞ்சம் கேப் விழுந்துடுச்சு. நான் இழுத்துட்டேன், அதனால் கொஞ்சம் கோணையாகவும் போயிருக்கு. நீங்கள் வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணிங்கன்னா பக்காவாக ஸ்டிச்சஸ் வந்துடும். உங்கள் ட்ரெஸ்ஸஸ்க்கு நீங்களும் இந்த மாதிரி பேட்டர்ன் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி போடுங்க, ரொம்பவே அழகாக இருக்கும் ரெடிமேட் ட்ரெஸ் மாதிரி. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த வீடியோஸை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. உங்கள் ட்ரெஸ்க்கு நீங்களும் போட்டு பாருங்கள், ஹேண்டுக்கும் யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you.